ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு சாப்பிட்றதுக்கு பணியாரம் இப்போ தான் செஞ்சிட்ருக்காங்க. நானும் டிட்டும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ தான் மாவு ஊற்றி ரெடி ஆகுது பணியாரம். வீடியோ எடுக்கிறன்றதுனால பொறுமையாக செய்கிறாங்க, இல்லைன்னா இந்நேரம் எல்லாமே ஊற்றிருப்பாங்க. பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். டிட்டுவும் நானும் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், டிட்டுவுக்கு பசி எடுத்துக்கிச்சு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் டிட்டும். பணியாரம் ரெடி ஆகிடுச்சி, திருப்பி போட்டுட்ருக்காங்க. நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு பணியாரம். பணியாரம் நல்லா வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும் போல் இருக்குது. வெந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சி பணியாரம். டிட்டு பாருங்கள், பணியாரத்தை எண்ணிகிட்டு இருக்கான். சட்னி வேணுமா சாம்பார் வேணுமான்னு கேட்டால் எல்லாம் வேணுமாமா. யோசிக்கிறான் எது சொல்லலாம், இதுவா அதுவான்னு. பாருங்கள், கடைசியாக சட்னி வேணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டான். பாருங்கள், டிட்டு பணியாரம் வேறு சூடாக இருக்குது, வச்சிட்டான். சூடாக இருக்குதுன்னு வச்சிட்டான் பணியாரம். பசி அவனுக்கு. சட்னி நல்லா தொட்டு தரணுமாமா. பாருங்கள், நல்லா சட்னி தொட்டு கொடுத்தா சாப்பிட்றான் நல்லா. சூப்பராக இருக்குன்னு சொல்ல சொன்னால் அவனே சும்மா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறான். சாம்பார் வேணாமா, சட்னி மட்டும்தான் வேணுமாமா. பாய் சொல்கிறான் டிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends.